புனித வெள்ளி ஆண்டவருடைய நிபந்தனையற்ற அன்பை சுவைக்கக்கூடிய வெள்ளி. ஆம், ஆதாம் ஏவாள் தவறிய பொழுது அவர்களை உடுத்துவதற்காக, அவருடைய மானத்தை காப்பாற்றுவதற்காக, அவருடைய அசிங்கத்தை போக்குவதற்காக ஒரு மிருகம், குற்றம் செய்யாத ஒரு மிருகம் தன்னுடைய உயிரை கொடுக்க வேண்டியிருந்தது. அவர்களை உடுத்த குற்றமற்ற ஒரு மிருகம் கொலை செய்யப்பட வேண்டியிருந்தது. இன்று ஒட்டுமொத்த மனுக்குலத்தின் பாவத்தை கழுவி மனுக்குலத்தை உடுத்த ஒரு கடவுள் கொல்லப்பட்ட நாள். நான் உடுத்தப்பட, நீங்கள் உடுத்தப்பட ஆண்டவர் பலியான நாள். ஆகவே இதை மனதுக்குள்ளே நன்றியோடு நினைத்து பார்ப்போம். இந்த நாளிலே சிலுவை பாதையையும் திருச்சிலுவையை முத்தி செய்கின்றதெல்லாம் முடிந்து வீட்டிலே வந்து ஓய்வாக இருப்பீர்கள். ஆகவே அன்பர்களே, உங்களுக்கு ஒரு விஷயத்தை நினைவுகூட்ட விரும்புகிறேன். ஆண்டவருடைய பாடுகளை தியானித்து முடித்த இந்த நாள் முதல் தொடர்ந்து 9 நாட்கள் இறை இரக்கத்தின் ஜெபமாலையை ஜெபியுங்கள். இறை இரக்கத்தின் ஜெபமாலையோடு சேர்ந்த நவநாளையும் ஜெபியுங்கள். 9 நாட்கள் தொடர்ந்து ஜெபிக்கும் பொழுது ஈஸ்டர் முடிந்து அதற்கு அடுத்த சனிக்கிழமை அந்த நாள் முடியும். அதற்கு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை இறை இரக்க திருவிழாவை கொண்டாடவிருக்கிறோம். ஆகவே மீண்டும் இந்த ஒரு வாரம் நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த ஒரு வாரம் முடிவதற்குள்ளே நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்வோம். ஆண்டவருடைய மன்னிப்பிலே நனைவோம். அன்பர்களே, மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன், இந்த 9 நாட்கள் இன்று முதல் பெரிய வெள்ளி முதல் ஈஸ்டர் முடிஞ்சு வருகின்ற சனிக்கிழமை வரை 9 நாட்கள் நவநாள் ஜெபியுங்கள். நாம் உடுத்தப்பட, நாம் பாதுகாக்கப்பட, நமக்கு சந்தோஷம் கிடைக்க ஆண்டவர் பலியான நாள். அந்த பலியை நினைச்சு ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். ஆண்டவரே, இனி இந்த தவக்காலத்திலே எப்படி நாங்கள் பாவத்துக்கு ஏதுவான சூழ்நிலைகளை விட்டு இருந்தோமோ அதே போல எங்கள் வாழ்க்கையின் இறுதி நாள் வரை பாவத்துக்கு ஏதுவான எல்லா சூழ்நிலைகளையும் விட்டு பரிசுத்தமாய் வாழ்ந்து ஆண்டவருடைய வருகையிலே ஆண்டவரை முகாமுகமாய் தரிசிக்கக்கூடிய அருள் எங்களுக்கு கிடைக்கணும் சொல்லி ஜெபியுங்கள். இறை இரக்கத்தின் ஆண்டவர் உங்களை மூடி வழிநடத்துவாராக. உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. வாழ்த்துக்கள்.